தமிழக வெற்றிக் கழகம் மதுரை கோரிப்பாளையம் பகுதி தலைமை சார்பாக வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து பொதுமக்களுக்கு உதவிடும் வகையில் SIR உதவி மையத்தை மதுரை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் விஜய் அன்பன் கல்லானை தலைமையேற்று திறந்து வைத்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோரிப்பாளையம் பகுதி கழக செயலாளர் முகம்மது சித்திக் மற்றும் நிர்வாகிகள் தளபதி பிரியன், நட்ராஜ், சக்திவேலன், கார்த்திகேயன், பாலமுருகன், முகமது ஹ்னிப், அலாவுதீன், சையது சுல்தான், ஆட்டோ சக்தி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்வில் நிர்வாகிகள் சுலைமான், சையது, சீனிவாசன், நஃபில் உள்பட பலரும் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
வணக்கம், என்னோட பேர் விஜயன் முகிலானே, மதுரை மாநகர வடக்கு மாவட்ட செயலாளர். இன்னைக்கு நம்மளோட வடக்கு மாவட்ட கோரிப்பாளையம் பகுதியில் வந்துட்டு இன்னைக்கு எஸ்ஐஆரோட அந்த வாக்காளர் தீவிர திருத்தம் இருக்கு இல்லையா, சிறப்பு திருத்தம், அந்த இதுக்காக பெரும்பாலான மக்கள் வந்து இன்னும் ஃபில் பண்ணி அதை வந்து கொடுக்கல. ஸோ அதனால நம்ம ஏன்னா இன்னும் நாட்கள் ரொம்ப குறைவாக உள்ளதுனால நமது தளபதி விஜயனோட ஆணைக்கிணங்க பொதுச்செயலாளர் அவர்கள் வழிகாட்டுதல்ல இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் ஃபார்முக்கு பொதுமக்களுக்கு வந்து விவரம் தெரியாதவங்க வந்துட்டு இங்கே ஃபில் பண்ணிக்கலான்ற உதவி மையத்தை நீங்கள் திறந்து வச்சிருக்கோம். அதே போல் ஆட்டோ பிரச்சாரமும் நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா பொதுமக்களுக்கு அந்த விழிப்புணர்வு, நிறைய பேர் ஃபார்ம் வாங்கிடுறாங்க, வேலைக்கு சில பேர் போகிறதுனால கரெக்டான அந்த பிஎல்ஓட்ட ஒப்படைக்க முடியல. ஸோ அதனால அந்த இப்போ வந்து நம்ம இந்த எஸ்ஐஆர் உதவி மையத்திலே ஃபில் பண்ணி கொடுத்துட்டு குறிப்பிட்ட பிஎல்ஓட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறோம். ஸோ அவங்க வந்து கலெக்ட் பண்ணாலும் சரி, இல்லை பொதுமக்கள் போய் கொடுத்தாலும் சரி, அந்தந்த மையத்தை தேர்ந்தெடுத்து நம்ம கலெக்ட் பண்ணுறோம். ஆனால் அவங்களுக்கு விவரம் தெரியாதனால 2002 to 2005 எங்கே ஓட்டு போட்டாங்க அந்த டீட்டெயில்ஸ் எதுவும் பாதி பேருக்கு தெரியல. ஸோ விவரம் தெரிஞ்சவங்க ஃபில் பண்ணி கொடுக்குறாங்க. இன்னும் பாதி சதவீத பணிகள் முடிவடையாமல் இருக்குது, நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறனால ஸோ நம்மளோட தலைவர் தளபதி அவர்கள் ஆணைக்கிணங்க பொதுச்செயலாளர் வழிகாட்டுதல்ல நம்ம இந்த உதவி மையத்தை இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதன் மூலயமா பொதுமக்களுக்கு கண்டிப்பாக பயன்பெறும்ன்ற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. நிச்சயமாக உதவி பண்ணுவோம்.